அப்போ நல்ல தமிழ் உங்கள்கிட்ட இருக்கு. அதை வெளிக்கொணர்றதுக்கான சூழ்நிலை தான் இப்போ நம்ம கொண்டு வர்றோம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் தமிழ் வார்த்தை தான் பயன்படுத்துனீங்க. இதே முதல் முயற்சியிலேயே இவ்வளவு தமிழ் பேசுறது பெரிய ஒரு பெரிய ஒரு முயற்சி. ம் நீங்கள் சுமேகா சொல்லுங்கள். அப்புறம் ஏதாவது தமிழில் ஒரு பாட்டு பாடிட்டீங்க, தமிழில் ஒரு பாட்டு பாடிட்டீங்க. இந்த தமிழை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தமிழ் மொழியை கற்றுக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது?
பாராட்டு.
பாராட்டு கிடைக்குது. அருமை அருமை. ஆ ஒரு தமிழ் மொழியில் போய் அம்மா, அப்பா, ஆத்தா, தாத்தா, பெரியப்பா, பெரியம்மா,
பேச்சு கற்றுக்குறோம். தமிழ் தமிழை தான் நம்ம எல்லா தமிழ்நாட்டில் தமிழை தான் எல்லாமே பேசணும்.
தமிழை தான் பேசணும். அது மாதிரி தமிழை பேசும்போது ஒரு ஒரு இணக்கம் வருது, ஒரு ஒற்றுமை வருது, ஒரு உறவு வருது. ஆத்தா தாத்தாங்கும் போது என்ன ஒரு பாசம் வருது.
அந்த த
அப்போ நம்ம பாசத்தை பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு அருமையான மொழி நம்ம தாய்மொழி தமிழ் மொழி.
தமிழ்.
அருமையாக புரிஞ்சு வச்சிருக்கீங்களே தமிழை.
தமிழ் தான் எல்லா இடத்துலையும் நம்ம பேசுகிறோமே.
ஆ தமிழ் தான் எல்லா இடத்துலையுமே பேசணும். எப்பயாவது வாய்ப்பு வரும்பொழுது, ஒரு அந்நிய மொழிக்காரவங்க வரும்பொழுது நம்ம பேசலாம். இப்போ நம்ம ஒரு அலுவலகத்தில் போய் பணியாற்றும் பொழுது அப்போ அங்கே வந்து நம்ம வந்து ஆங்கில மொழி தான் பேசணுங்கிற அது ஒரு கட்டாயம்.
ம்.
அப்போ நம்ம அங்கே பேசி தான் ஆகணும்.
நாளை கோய் கோவில் ஐயோ கோயில் ஐயோ வர மாட்டேங்குது என்னது கோவி கோவிலில் கோவிலில் பயணம் செய்ய.
நாளைக்கு கோவிலுக்கு நாளைக்கு கோவிலுக்கு செல்வதாக உள்ளோம், கோவிலுக்கு செல்வதற்காக பயணப்பட உள்ளோம், அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ என்ன பண்ணுது மனசுன்னா, உள்ளுக்குள்ளே வந்து ஆங்கிலத்தை சொல்லி அதுலேருந்து மொழியாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு நமக்கு தெரியாமல். ஒரு அதாவது சொல்லுவோம்ல, முன்னாடி ஒரு மூளை இருக்குது, பின்னாடி ஒரு மூளை இருக்குது. பின்னாடி மூளை என்ன பண்ணுது, அது தனக்கு தெரியாமலே என்ன பண்ணுது, உள்ளுக்கு வந்து அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒரு ஒரு இயந்திரம் அது வேலை செஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அப்படியே எதேச்சியா யோசிக்காமலே அப்படியே தமிழில் பேசணும். அப்போதான் அப்போதான் நம்ம என்ன, இப்போ ஏன் நம்ம வந்து சுத்தமான தமிழை பேசுறதுக்காக முயற்சி பண்ணுறோம்.
யோசிக்காம
இப்போ நம்ம நடைமுறையில் பேசும்பொழுது என்ன பண்ணுவோம், நான் அங்கு நேற்று சென்றேன் அப்படின்னா, நேற்று போனேன், நான் இப்பொழுதுதான் சாப்பிட்டு விட்டு வந்தேன், அது இலக்கணமாக பேசும்போது நான் சாப்பிட்டேன் வந்துட்டேன். <laughs> அப்போ இது வந்து நடைமுறை. அதே மாதிரி நடைமுறையை பேச கற்றுக்கிட்டேன்.
பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு,
பேச்சு வழக்கு. ஆமாம், பேச்சு வழக்கு,
எழுத்து வழக்கு.
எழுத்து வழக்கு.
எழுத்து வழக்கு. அருமை. எல்லாம் கைத்தட்டல் கொடுக்கணும். அதை நம்மளையே நம்ம உற்சாகப்படுத்திக்கணும். அப்போ தான் நம்ம இன்னும் மேன்மை அடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க கலைஞர்கள்லாம், கைத்தட்டல் கைத்தட்டல் கேட்டு கேட்டு வாங்குவாங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
தக செல்வத்தூர் செல்வம் செவி செல்வம்
சொல்லுங்க அதோட அர்த்தம். சரி, கற்க செல்வத்தில் செல்வம்
செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தூர்.
செல்வம் செல்வத்தூர்
விளக்கம்.
பொருளா செல்வம், செவி செல்வம், செவி செல்வம்,
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். அது செல்வம்ங்கிறது பொருள் மட்டுமல்ல, செவி, காது வழியா நம்ம என்ன கேள்வி ஞானம் கேட்கிறோம்ல, அந்த செல்வம் தான் மற்ற செல்வம் பொண்ணு பொருளை விட ரொம்ப அதிக மதிப்பு உள்ளது.
செவி காது பூக்கே. ம்
எதுவா? அந்த செவி வழியா நம்ம கேட்கிற.
செல்வம்.
அதனால ரெண்டு காது கொடுத்துருக்கு கடவுள், ஒரு வாய் கொடுத்துருக்கு. அப்ப நிறையா கேட்கணும், நிறையா கேட்கணும். வாங்க வாங்க வாங்க, உங்களை நீங்களும் தமிழ்ல தான் பேச போறீங்க. இங்க வந்து பிடிச்சிங்களா?
குடிச்சிட்டேன். ஆமா.
வாழ்த்துக்கள். வாங்க, இப்ப தமிழ்லேயே பேச போறீங்க நீங்களும். இங்கே உட்காருங்க. அங்கே அங்கே வந்து அந்த அது உளுந்துரும், அதனால இங்கே இங்கே உட்காந்துருங்க. நான் கேள்வி கேட்கறதுலாம் பார்த்து சொல்லணும்.
நான் டிச்சுக்கு.
இப்போ உங்களுக்கு வந்து தமிழ் நல்லா தெரியுமா? என்னடா அப்ப சொன்னாங்களே தங்கச்சி, அதுக்கு என்னடா தமிழ்ல? உதட்டு சாயமா?
லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக்கு தமிழ்ல லிப்ஸ்டிக்.
அப்படி இல்லை. அப்போ வந்து மனசுக்குள்ளேயே ஒரு ஒரு இயந்திரம் இருக்குன்னு சொன்னாலே இயங்குது.
லிப்ஸ்டிக்.
அப்போ உள்ளுக்கே சொல்லி பார்க்கணும், வெளியில சொல்லிடக்கூடாது. நம்ம தான் போட்டி வச்சிருக்கோம்ல.
ஆமா ஆமா ஆமா.
போட்டியோட விதி எண் ஒன்று என்ன?
ஆங்கிலம் பேசக்கூடாது.
ஆங்கிலம் பேசவே கூடாது.
ஆங்கிலம் பேசக்கூடாது, தமிழ் மட்டும் தான் பேசணும். ஆங்கிலம் பேசணும், ஆங்கிலமும் நமக்கு வேண்டியதான். இங்கே வந்து நமக்கு வந்து போட்டியாக நடத்தும்.
ம்
தமிழ் வார்த்தைகளை எப்படிலாம் நம்மள்கிட்ட நம்ம முடியுது, பேச முடியுது அப்படின்னு. அப்போ உதட்டு சாயம்னு சொல்லலாமா?
ஆ
உதட்டு வண்ணம்னு சொல்லலாமா? ஏதோ ஒன்று சொல்லுங்க, புரிஞ்சிக்கலாமே. நல்லது நல்லது.
தட் சாயமே.
உதட்டு சாயம், உதட்டு சாயம் பூசிக்கொண்டு உங்கள் தங்கை வரப்போகிறாங்க.
உத உத உதடு வண்ணம்.
ஆஹ் உதட்டு வண்ணம், அவ்வளோ அவ்வளோதான். நம்ம பேசுறது தான் தமிழ். நம்ம என்ன இப்போ பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி குழந்தையா பிறந்து தவழ்ந்து உருண்டு நடந்து எல்லாம் பண்ணோம்லே. அப்போல்லாம் என்ன அம்மாட்ட போய் அடம் பிடிக்கிறது, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு. அப்போ வந்து அதை வாங்கி கொடுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம என்ன புத்தகமாக படித்தோம்? யாராவது போய் கரும்பலகையெல்லாம் வச்சு எழுதி
நிறைய பேர் அடுத்தவங்க சொல்லுவாங்கல்ல,
நிறைய பேசுறத கேட்டு கேட்கணும். அப்பதான்
ஆ ஆ
நிறைய பேர் பேசுவாங்கல்ல, அதை நம்ம கேட்டு கேட்டு நம்மளும் அதை நம்ம
கேட்டு நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்போ கேட்க கேட்டு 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 நம்ம என்ன பண்ணுவோம்? கேள்வி ஞானத்தால். அப்பதான் இப்போ சொன்னீங்களே ஒரு திருக்குறள் என்ன?
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம்
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் செல்வம் செல்வத்துள் எல்லாம்
ஆ அதுதான் அந்த செல்வம் தான். கேட்க கேட்க நமக்கு ஞானம் கிடைக்கும். சரியா? சரி, இப்போ வந்து கல்வி வேணும், ஞானம் வேணும்னா எந்த கடவுளை வேண்டுவோம்?
எல்லா கடவுளையும்
ஆ கடவுளே வேண்டும்.
எல்லா கடவுளையும் வேண்டலாம். அருமைடா. வாங்க வாங்க, தங்கச்சி ஒரு கைத்தட்டல் விடுங்க. இங்கே உட்காருங்க. இப்போ கடவுள் வந்து முதல்ல எந்த செயலை தொடங்கினாலும் எந்த செயலை தொடங்கினாலும் நம்ம சமயத்தில் என்ன சொல்லுதுன்னா, பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
மேலே வச்சிருக்கா.
பாடுங்க. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
யார் போட்டு
ஆ தாளத்தோட பாடுறாங்க தங்கச்சி. அப்போ பிள்ளையார் சுழி போட்டு நம்ம தொடங்கலாம்.
மச்சா இருக்கா?
அப்போ வந்து கல்வி வேணும்னா எந்த தெய்வத்தை வேண்டுவோம்?
பிள்ளையா? பிள்ளையா.
பிள்ளையாரும் வேண்டும், சரஸ்வதி அவரும் ஞானம் கொடுப்பாரு, சரஸ்வதியும் கல்விக்கு சரஸ்வதி.
சரஸ்வதி.
வீரம் வேணுமா வெற்றி வேணுமா முருகன். எத்தனை கடவுள் பாருங்க நம்மள்ட்ட, என்னென்ன கடவுள் நிறையா இருக்கு.
நாங்களாம் பீச்சு போயிட்டு வந்தோம்.
கடற்கரைக்கு சென்று வந்தேன் சொல்லுங்க.
கலக்கல சின்ன
கடற்கரை சென்று வந்தேன், அழகான தமிழ். பாருங்க இந்த சின்ன குழந்தை இப்போ எத்தனை வயசுடா உனக்கு?
நாலு வயசு.
மூணு வயசு. மூணு மூணு வயசு.
மூணு வயசுல இன்னும் சொல்லவே தெரியல. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்றாங்க ஆங்கிலத்தில் உரையாடுதல்.
சரஸ்வதி.
அப்போ அவங்க என்ன படிச்சாங்களா? கேட்டாங்க. அப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், வீட்டில் மற்றவங்க எல்லாம் என்ன பேசுகிறாங்களோ அது நமக்கு கேட்டு கேட்டு நமக்கு அது பழகி போடுது. இப்போ நான் என்ன நானும் என்னென்னா எனக்கும் அதுதான் வருது, ஆங்கிலம் வருது. நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் அப்படியே போட்டு சிரமப்பட்டு முயற்சி பண்ணி பேசுகிறேன். இப்போ அழகான வார்த்தை சொன்னீங்க. ஏ யார் யார் குளிச்சிட்டீங்களா?
நான் குளிச்சிட்டேன்,
அருமையான தமிழ்.
அங்கே குளிச்சிட்டேன்,
அங்கே குளிச்சிங்க. நீங்கள் சொந்தமாக குளிச்சிங்களா இல்லை யாரும் குளிப்பாட்டி விட்டாங்களா?
நானே குளிச்சிட்டேன்.
பாருடா, சின்ன பிள்ளையில அவனே குளிச்சிட்டாங்க. இனிது குழல் இனிது என்பதம் தம் மக்கள் மழலை சொல் கேளார்.
மக்கள் என்பதும் மக்கள் தம்
இப்ப இந்த மழலை சொல்ல கேட்கறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லிட்டு இருப்பேன்னா, குழல் தான் ஏன் ரொம்ப குழல் ஊதுறாங்கல்ல அதுதான்
மழலை சொல்கிறார்.
இந்த கீழே இப்படி இங்க பாருங்க கீழே.
என்ன அதான் சிறப்பான இசைன்னு நான் சொல்லிட்டு இருப்பேனா.
உம் அது
ஆஹ் குழல் குழல் தான் இனிமேன்னு நான் சொல்லிட்டு இருப்பேன்.
குழல் புழங்குழல்
அப்புறமா யாழ் மீட்டுறாங்கல்ல, யாழ் யாழ் தான் இனிமேன்னு இருப்பேன்.
ஆனா அதுல இப்படி குலா இப்படி இப்படி கட்ட இப்படி பிச்சு கட்டு.
இந்த புள்ளையோட இதை பேச்சை கேட்டோன்னே அதெல்லாம் ஒரு இசை இல்லப்பா, இதுதான்ப்பா இசை அப்படின்னு சொல்லு. குழல் இனிது யாழ் இனிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளார். அப்போ மழலை சொல் கேட்ட பிறகு அதெல்லாம் நம்ம வேதாரண்யத்துல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வரலாறு இருக்கு. யாழை பொழித்த மொழிமங்கை ஒரு பங்கன், யாழை பழித்த மொழிமங்கை.
மொழி மொழி மங்கை.
அந்த அந்த அம்மா இருக்காங்களே இங்க வேதாரண்யம் கோயில் திருமறை காடார் இருக்கா கோயில் இருக்காங்கல்ல, அங்க வந்து என்ன சாமி இருக்கு? சிவபெருமான் பார்வதி அங்க வீட்டு இருக்கிறார்கள் திருமண கோலத்துல. அப்ப அந்த மங்கைக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. அது எல்லா கோயில்லையும் உள்ள இல்லாத சிறப்பு என்னன்னா யாழை பழித்த மொழியால். ஏன்னா இந்த இசை சம்பந்தமா பேச்சு வந்துடுறாங்க. அவங்க சரஸ்வதி வந்து என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே இசை வீணை வச்சிருப்பாங்களா.
ம்
அப்போ வந்து அந்த உமையால வந்து பார்க்கும்போது அவங்க ஒரு பேசியிருக்கிறாங்க, இல்லை சிரிச்சிருக்கிறாங்க. உடனே அவங்க பார்த்துக்காங்க, என்ன இவ்வளவு இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சரஸ்வதியை தன்னுடைய வீணையை தூக்கி வச்சுட்டு, வீணை இல்லாம ஒரு சரஸ்வதி வேதாரண்யம் கோயில்ல இருக்கும். நீங்க போனீங்கன்னா நாளைக்கு பாருங்க, கோயிலுக்கு போறீங்கல்ல, அங்க கோயிலுக்கு போய் பாருங்க.
ம்
அங்க யாழை பழித்த மொழிமங்கை யாழினின்னு பேர்ல அங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மா அங்க வீட்டிருப்பாங்க. அப்போ வந்து குரல் வந்து அவ்வளவு இனிதான். ம் இப்போ எங்க மழலை சொல் காணும், இப்போ இங்க போயிட்டு
உழைச்சிருக்காங்க
வரட்டும் வரட்டும். அது அவங்க வந்தா இடையில வந்தாதான் நமக்கு வந்து ஒரு விறுவிறுப்பு சுறுசுறுப்பு வரும் பேச்சுல.
வீட்டிற்கு எடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம், அம்மா பாட வந்தோம்.
சொல்லிடுத்து
ஆ.
இசை தரவாணி இங்கு வரவாணி உயிர் நலவாணி அம்மா மாணிக்கமேது மாவேன் கலைமானே செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம், அம்மா பாட வந்தோம், அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கண்ணமெல்லாம் தோழும் அண்ணனுக்கே அள்ளி தரும் பூஜை செய் பூமையானை வாணி சரஸ்வதி நான்.
நல்லா ரசித்து பாடுறீங்க. அந்த பாட்டு பாடும் பொழுதே அந்த பாட்டு சும்மா மேலோட்டமாக பாடாமல் உள்வாங்கி பாடுறீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you.
அந்த இந்த பாட்டு பாடுனீங்க, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அப்போ வந்து இந்த பாட்டு பண்ணீங்களே, அமுதே தமிழே, ரொம்ப பிடிச்சிருந்தது அமுதே தமிழே. அப்போ இது மாணிக்கவீணை எல்லாமே அழகான பாட்டு. இப்போ இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் பாடுவீங்களா நீங்கள்?
ம்
ஆ ம் சரி சரி, நிறைய பாட்டு பாடுங்க.
நிறைய பாட்டு பாடுவேன்.
ஆ வந்துட்டாங்க. ஆ, வாங்க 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 வாங்க. அருமடா அருமடா. சரி, இப்போ என்ன செய்தி சொல்ல போறீங்க?
கூட மச்சான் வச்சு. ஆ
உட்காருங்க உட்காரு. இதை
நான் என்ன இங்க பாருங்க.
ஆ நீங்கள் தமிழில் தான் பேசணும்.
ஆ, நான் தமிழ் பேச
ஆமாம்.
நல்லா இருந்தா உரசு.
மாட்டேன்.
ஏன் தமிழ் தெரியும்ல?
ம்.
தெரியுமா இல்லையா தமிழ்? நீங்கள் பேசுறதெல்லாம் தமிழ் தானே? இங்கே இங்கே உட்காருங்க.
ஆ, நான் எங்கள் மாமா தருவேன், எங்கள்
அது பரவாயில்ல.
வா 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 போயிட்டு வா.
மாமா தருவேன், எங்கள் மாமா
சரி, ஒரு பாட்டு பாடுங்கடா.
மிச்சம் மச்சான் தான்.
நேரு.
அங்க பார்த்து பாடுங்க.
ஆ இங்கே பார்த்து பாடுங்க.
முதல்ல இருந்து பாடுங்க.
ம்,
ஒழுங்கா உட்காந்துக்கோங்க.
என்ன என்ன பாட்டு?
நேரு மாமா பார்த்து பாடுங்க.
சுமேதா
நேரு மாமா பாட்டே பாடுங்க.
நேரு மாமன் பாட்டா பாடுங்க.
எங்கள் மாமா நேரு தான் பாடு.
எங்கள் மாமா நேருதான், எங்கள் மாமா நேருதான், நல்ல மாமா நேருதான், அம்பூர்ல கொண்டவர அழகா சித்து வந்தவர தாஜாவன ஐந்தவர ஈசமா வாங்கலை நல்லா நல்ல பொம்முக்களை நான் பல உற்ற பழம் நேர பல பிம்பாட்டி நாம இம்மேல நேர் பல பிம்பாட்டி நாம நற்பண்டே.
சாமி இருக்குல்ல, அது பாடுங்க. சிவகாமியே சிவனே நானே பாடும்.
அது உங்களோட போங்க என்றுமே.
கைத்தட்டு கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்து.
உங்க பேர் உங்க பேர் என்ன சொல்லுங்க?
மேதினி.
மேதினி.
மேதினி இசைமொழி.
மேதினி செம்மொழியா?
ஆஹா, மேதினி இசைமொழி.
மேதினி இசைமொழி.
மேதினி இசை மொழியா? இசையா இருக்குடா அந்த குரலும். மேதினி இசைமொழி.
காந்தி தாத்தா பாட்டு பாடுறா.
இந்தியா தந்தியாதே, இந்தியா தந்தை, இந்தியா தந்தியாதே, மகா மகா இந்தி வேறியாரே, காலேஜ் அந்த கண்ணாடி போட்டவர், கைய கொண்டவர், கண்ணியமா வாழ்ந்தவர், நாட்டுப்பால் உட்பவர், நல்ல பேரு எட்டவர், ஏழு பேர் எட்டு எலி முன்ன வாழ்ந்தவரா, இனிய சுகத்தை வாங்கி தந்தமா அவர்.
ஆ பாடுங்க. ஆ இந்தியா சுதந்திரம் வாங்கி.
தந்தையா
நல்லா கைத்தட்டி, நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆ சுமேதினி இசை சுமேதினி இசை மொழி.
மொழி.
உங்க குரலும் இசையாவே இருக்கு, அருமையா இருக்கு.
இல்ல மேதினி,
ஓ, மேதினி இசை மொழியா? மேதினி இசை மொழி, இசையாவும்
இல்ல மேதினி இசமொழி,
மேதினி இசை மொழி.
இசமொழி, இசமொழி.
அப்படிதான் சொல்லு.
ஆ உங்களுடைய குழந்தை குதலை
ஐயோ.
பேச்சு
அவனிதனிலே பிறந்து குதலை மொழியே மொழிந்து, தெரியுமா பாட்டு?
தவழ்ந்து
குதலை மொழியே மொழிந்து மதலை எனவே தவழ்ந்து அழகுபடவே நடந்து இளையோனாய், அப்படி ஞாபகம் வருது அந்த பாட்டு.
தவழ்ந்து. எங்க அக்கா ஒரு வாட்டி பாடுவாங்க.